சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
மீன்ல இப்ப தங்க விலை போயிட்டு இருக்கோம்மா.
சரி அண்ணே, ஒரு பாறை மீனும் ஒரு அரை கிலோ போல நெத்தலி மீனும் தாங்கலாம்.
ஆ, இந்தாம்மா. நீங்க மீன் வாங்கலையா?
இல்லைண்ணே, எனக்கு வேண்டாம், நீங்க போங்க.
10 ரூபாயும் கொண்டுட்டு மீன் வாங்க வந்துருவாங்க. மீன் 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 மீன்.
வசந்தி அக்கா, உங்களுக்கு மீன் கழுவ ஏதாவது ஹெல்ப் பண்ணி தரணுமா? இல்லைம்மா, வேண்டாம், நான் பார்த்துக்கிடேன். ஆ, சரிக்கா, சரி, போயிட்டு வரேன். சரி மேகலா. டாடிக்கு கால் பண்ணி சொல்லுவோம் பூஜா வீட்டுக்கு போறேன்னு. இல்லாட்டா அவர் வந்து திட்டிகிட்டே இருப்பாரு. ஓ நோ, டேடி பிஸியாக இருந்தால் ஃபோன் எடுக்க மாட்டாங்களே.
In our company development, we want to put our hard work. Wait for few minutes.
Ah, attend பண்ணிட்டாங்க, அட்டன் பண்ணிட்டாங்க.
ஹலோ எமிலி, சாப்பிட்டியா?
ஆமாம் டேடி, நான் பீட்சா ஆர்டர் போட்டு சாப்பிட்டேன்.
பீட்சா எல்லாம் சாப்பிடாதம்மா.
ஓகே டேடி, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பூஜா இருக்கால்ல, அவங்க வீட்டுக்கு நான் போகிறேன் டேடி. வர ஈவினிங் ஆகும், ஓகேவா?
ஆ, ஓகே டியர், பார்த்து போயிட்டு வா. Bye, take care.
Okay daddy, நான் வைக்கவா? எம்மா, நீங்கள் சீரியல் பார்த்துட்டே இருக்கிறியம்மா, எனக்கு நேரமே போகலை. த்ரிஷா வீட்டுக்கு போகட்டாமா, ப்ளீஸ்மா? அக்கா, நானும் வாரேன்க்கா. நீ அங்கே எதுக்குல? ஏம்மா, ப்ளீஸ்மா, ஏதாவது சொல்லுங்கம்மா. சீரியல்லே மூழ்கிட்டு இருக்காதுங்க, சொல்லுங்க ப்ளீஸ். ஏம்மா, எந்தாலையும் போங்கம்மா. செல்லம்மான்னா செல்லம்மா தான். ஆமாம், நீங்கள் கேட்ட உடனே, உங்களை விட்ட உடனே செல்லம்மா, இல்லாட்டா பேடம்மா, அப்படிதானே? அப்படி இல்லைம்மா. சரி, போகிறதா இருந்தா தம்பியும் கூட்டிட்டு போ. அம்மா, அவன் எதுக்கும்மாங்க? ஏம்மா, போகிறதா இருந்தால் கூட்டிட்டு போ, இல்லாட்டா யார் ரெண்டு பேரும் போண்டாம், வீட்டில் இருங்க. சரி சரி, போகிறேன். வா ரவி, போவோம். ஏன் நயன்தாரா மொபைல் எடுத்திருக்கால? ஆமாம்மா, மொபைல் இருக்கு. சரி, மொபைலில் லொக்கேஷன் மட்டும் எனக்கும் மொபைலுக்கு அனுப்பி விட்டுரு. ஏம்மா, இதுல இருந்து இதுல போகிறதுக்கு எதுக்குமா லொக்கேஷன்? அம்மா, அனுப்பி விடம்மா, காலம் கெட்டு கிடக்கு, நீ அனுப்பி விடு. சரி சரி.
ரவி, அங்கே போய் சேட்டை பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும்னா. சரிக்கா, சரி.
எம்மா, என்னைக்கு வச்ச மீன் குழம்புல இன்னைக்கு தாம்மா சூப்பரா இருக்கு.
ஓய், நான் டெய்லி அழகா தான் வைப்பேன். உமக்கு தான் நாக்குல டேஸ்டே தெரியல. நான் என்ன பண்ணட்டும்? குரு, மீன் குழம்பு நல்லா இருக்காப்பா? எப்படினாலும் உங்க அம்மா வைக்கிற மாதிரி வராது, அப்படிதானே?
இல்ல ஆண்டி, அழகா இருக்கு. பாறை மீன் பாறை மீன் தான்.
சரி, தமனாலையும் கூட்டிட்டு போவோம். காணிம்பல் அடிச்சிட்டு இருக்க உங்க காதுல உழலையா? ரெண்டரை கல்லுளி மங்க மாதிரி இருக்கிற, போய் கதவை திறங்க போங்க. இல்லை, நீ போ.
நீ போ, நான் என்னத்துக்கு போனோம்?
ஏம்மா, அந்த பிள்ளைகளை பெத்ததுக்கு ஒரு ரெண்டு உரல பெத்திருந்தா கூட மாவாய் இடிச்சு தின்றுருக்கலாம். ஒண்ணுக்கு யூஸ் இல்ல. எம்மா, அப்ப நீங்க உரல தான் கல்யாணம் பண்ணிருக்கணும். ஆமா, இந்த லெக்சருக்கு மட்டும் குறை இல்லை. நானே போய் திறக்கேன். இதுல பெத்ததுக்கு எல்லாம் நான் தான் செஞ்சு ஆகணும்.
அம்மா போய் கதவு திறக்காவ, நீ போய் துறையா.
ஏன் நீ திறக்க மாட்டியோ? நான் போகுதுன்னா செய்ய உங்க நடிப்பை நிப்பாட்டுங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
நீங்க போங்க, நான் கதவு திறக்கேன். தமன்னா இனி எப்பவுமே அண்ணன் ஒன்னுட்டு வருவாள், அப்ப பாத்துக்கிட்டேன் பாரு.
வரும்போது பாத்துக்க போ ஆள.
இரு, யாருன்னு பார்த்துட்டு அப்புறம் இருக்கு உனக்கு. நயன்தாரா, நீயா?
தமனா எங்க?
அவ உள்ள இருக்கா, வாங்க.
இல்லை, தமனால கொஞ்சம் வர சொல்லுங்களேன். எனக்கு இப்போ த்ரிஷா வீடு வர போகணும்.
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு, எந்த அன்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோ சாட்சி. இருக்கும் இதயம் உனக்கே உபயம், எதற்கு ஆராய்ச்சி?
பார்த்துட்டே நிற்கிறீங்க, போய் கூப்பிடுங்க.
ஆ ஓகே. உங்களுக்கு காலேஜ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா போகுது.
நல்லா படிங்க, ஓகேவா?
ஆ, ஓகே.
அது உங்க தம்பியா? ரொம்ப கியூட்டா இருக்கான். உன் நேம் என்னடா?
My name is Ravi.
Ravi, நல்லா இருக்கு உன்னுடைய name.
Thank you uncle.
என்னது அங்கிளா? என்ன பார்க்க அங்கிள் மாதிரியா இருக்கு. என்ன நயன்தாரா, அங்கிள்னு சொன்னது உங்களுக்கு சிரிப்பாட்டா இருக்கு?
அப்படிலாம் இல்லை, சும்மாதான். இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு என்ன பேச்சு?
கதவு திறக்க மாட்டேன்னு சொன்னால இப்ப மட்டும் ஏன் வந்திருக்கா? போ.
வா நயன்தாரா, வீட்டுக்குள்ள வா. தள்ளி போ, நடு வழியில நிக்காத.
இரு, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாள் வாங்குவா பாரு.
ஆ ஆ, பார்த்துக்கிடலாம் பார்த்துக்கிடலாம். வா நயன்தாரா.
அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோ சாட்சி. இருக்கும் இதயம்.